பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். வாங்க, வார ராசி பலன்களை. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இரண்டாம் இடமான மேஷத்தில் இருக்கிறார். எப்பவுமே ராசியில் இருக்கிறத விட குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த மீன ராசிக்கு இந்த குரு பகவான் ரெண்டில் இருக்கிற வரைக்கும் யோகமான காலம். பணம் புரளும், அதாவது பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து காசுக்கு வரணும்னா கண்டிப்பாக வந்துடும். இப்படி பல வழிகளில் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். Meenam வந்து பன்னிரெ பனி பன்னிரெண்டாவது ராசி. உங்களை பொறுத்தவரையும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் இருந்தால் ஒரு மன சஞ்சலம் ஏற்படும். நேற்று நைட்டு ஒன்று திங்க் பண்ணுவீங்க, டிசைட் பண்ணுவீங்க, காலையிலேருந்து வேறு ஒன்று டிக்ளேர் பண்ணுவீங்க. அப்படி ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும், பிரம்மாண்டம் இருக்கும். எந்த காரியத்தையும் எடுத்தோமா முடிச்சோமான்னு முடிக்க மாட்டீங்க, வெயிட் பண்ணுவீங்க, இன்னும் இதை விட பெருசாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. ஆன போதிலும் உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதியும் சூரியனும் சுக்கிரனும் அங்கு இருக்கிறார்கள். அற்புதம். அது பொருளாதாரத்தில் ப பெரிய சுபிட்சத்தை பார்க்க போகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும். ஏன்னா புதன் ராகுவோடு இணைஞ்சிருக்கார். ஒன்று அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், இல்லை அவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. வெளிநாடு செல்லவிருக்கும் இந்த மீனராசி அன்பர்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாடு நீங்கள் தைரியமாக போகலாம்.
இந்த ராகு பகவான் உங்களை வந்து வெளிநாடு அனுப்பி வைப்பார். உங்களை பொறுத்தவரையிலையும் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சந்தோஷமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேர்லையாவது போயிட்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ரெண்டில் குரு இருந்த போதிலும் ரெண்டுக்கு வீடு தந்த செவ்வாய் பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். இப்போ வருமானம் நிறைய வரும், ஆனால் செலவினங்கள் கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய் சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால செலவினங்கள், அதாவது அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, வீடு பெயிண்ட் பண்ண, டை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. இருந்தாலும் செலவினங்கள் நிச்சயமாக விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அதில் வந்து செலவு இருக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் வ வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக பாக்கியங்கள் இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை. வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை தேவை வரும். ஏழை கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். எச்சரிக்கையோடு செல்ல இருக்க வேண்டும். மொத்தத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். வா வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் வரும். ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தையால் பிரச்சனைகள், பாக்கிய குறைவுகள் ஏற்படும். மற்றபடி பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அற்புதத்திலும் அற்புதம். இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குரு இருந்து பண வரவு வருதுன்னா எங்கேருந்து வரும்? தொழில் சிறப்பாக சென்றால்தானே. அப்போ தொழில் வந்து ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு வருமானம் வரும். பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பும். தொழிலில் மட்டும் வருமானம், உத்தியோகத்தில் மட்டும் வருமானம் இல்லை, கூட பிறந்தவங்களாகவும் நண்பர்களாலையும் அதே நேரத்தில் மனைவி வழியில், பிள்ளைகள் வழியில், இப்படி அசையா சொத்துக்கள் வழியில், வண்டி வாகனங்கள் வழியில், இப்படி பல வழிகளில் உங்களுக்கு பண வரவு ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பொற்காலம் என்று சொல்லலாம். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது பொற்காலம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம், இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், பிரான்ச் இது பண்ணலாம். உத்தியோகம் பார்க்குறவங்க நல்ல ச சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். என்ன சலுகைகள்? டிரான்ஸ்ஃபர் வேணுமா, ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க எல்லோருக்கும் எந்த இதுவோ கண்டிப்பாக கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, புதுசாக படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக க கிடைக்கக்கூடிய ஒரு நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட், மற்றபடி கம்பெனிஸில் வேலை பார்க்குறவங்க, தொ தொழிற்சாலை, ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகள் இவங்க எல்லோருக்கும் சிறப்பான காலகட்டம். இருந்த போதிலும் இந்த மிஷினரிஸ் ஆப்ரேட் பண்ணுற பண்ணக்கூடியவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். கையில் காலில் அடிபடக்கூடிய அமைப்பு இருக்குது. ஃப்ளாட் பிரம ப்ரமோட்டர்ஸ் பிரம அதாவது இடம் விற்க வாங்க ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம். விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நிலை, நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் பல திருப்பு முனைகள் ஏற்பட்டாலும் அது சா சாதிக்கக்கூடிய சாதனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.